கேப்டன்ங்கிறது வந்து ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி, அதுல இருக்கிற அந்த சின்ன கிளை மாதிரி தான் ஆதவாஜ். அது என்ன நாட்டுல நடக்குதுன்னே ஆதவாஜுக்கெல்லாம் தெரியாது.
ஆமா. அப்புறம் ஏன் சார் விஜய் வந்து பக்கத்துல வச்சிருக்காரு அவரு?
திருமாவளவன் வந்ததுனால கட்சி தாவல் தடை சட்டம்னு ஒண்ணு வந்துச்சுன்னு வச்சுங்களேன். மெயினா இது பாதிக்கப்பட போறது யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த ஆதவ கேப்டன் போல அவர் இருக்காராங்கிறது மனசாட்சி தொட்டு ரெண்டு பேருமே மனசுல கை வச்சு சொன்னாங்கன்னா போதும்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்க வந்து யூடியூப் சேனல் மீட்டிங் போடணும் அப்படின்னு சொன்ன உடனே எங்க போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இடம் பார்த்துட்டு இருந்தோம். அப்போ உடனடியா நம்மளுடைய மாநில தொழிற்சங்க பேரவை தலைவர் சட்ட ஆலோசகர் ஐயப்பன் சார் அவர்கள் வந்து நாங்க உங்களுக்கு இடம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில ஒரு சென்டர் பகுதியில அவருடைய ஆபீஸே கொடுத்து எங்களுக்கு எல்லாத்துக்குமே அனைத்து உதவிகளையும் செஞ்சு கொடுத்திருக்காரு. அவருக்கு எங்களுடைய சேனல் சார்பாக, கேப்டனுக்கு குரல் கொடுக்கக்கூடிய சேனல் சார்பாக அவருக்கு மனமார்ந்த நன்றி முதலில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
நன்றி
என்னோட ஒரு சின்ன அன்பளிப்பா இதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சிறிய அன்பளிப்பு. திடீர்னு இது பண்ணால வேற எதுவும் பண்ண முடியல. ஒரு சிறிய அன்பளிப்பு இது.
சார். இது வந்து சிறிய அன்பளிப்பு இல்ல, இதுதான் வந்து எங்களுக்கு பெரிய அன்பளிப்பு.
இல்ல என்னோட அதான் சொல்றேன், என்னோட உயிரை கொடுக்குறேன், பட் தான் சின்ன அன்பளிப்பா கொடுக்குறேன்னு சொல்ல வரேன்.
நீங்க பணமோ நகையோ கொடுத்திருந்தீங்கன்னா கூட இவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்காது. எங்களுடைய இதயத்தை கொடுத்துருக்கீங்க, அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார்.
நன்றி நன்றி.
Thank you sir.
எப்படி இதெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு உங்க சேனல்ஸ்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? பெரும்பாலான நீங்க உங்க வீடியோஸ் எல்லாத்தையுமே பாக்குறேன், உங்க சேனலோட வீடியோஸ் எல்லாம் பாக்குறேன்.
Okay
அதாவது என்ன சொல்றது, கேப்டனை வந்து அந்த அளவுக்கு ஒரு இது பண்ணி காட்டுறீங்க. நீங்க வந்து மிகைப்படுத்தி இங்க இடத்துல எதுவும் உங்க காட்டல, உள்ளதை உள்ளபடி கேப்டன் எப்படி இருந்தாலும் அதை கரெக்டா வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற பணியை நல்லபடியா பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த பணி மென்மேலும் சிறக்க எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஓகேங்க சார், நன்றி சார். உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் சார். நேரடியாக பார்த்துருக்கோம்.
சொல்லுங்க.
நம்மளுடைய தலைவர் அவருடைய படத்தை இதுவரையும் எந்த அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பெரும்பாலும் பெருசா வந்து பயன்படுத்தல, அரசியல் நாகரிகமா இருக்காங்க. ஆனா புதிதாக வரக்கூடிய தலைவர்கள் பேனர்ல வைக்கிறதும் இது மாதிரி ஒரு அவருடைய போட்டோவை பக்கத்துல வச்சு அதை விளம்பரப்படுத்தி ஒரு விளம்பர அரசியலா பண்றதும் தொண்டர்களாகிய நாங்களும் ரசிகர்கள் எல்லாருமே கேப்டன் உண்மையா நேசிக்கக்கூடிய எல்லாத்துக்குமே அதை வந்து ஏத்துக்க முடியல. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
கேப்டன் முகத்தை காட்டினாதான் நம்ம ஃபேஷனுக்கு வர முடியும் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை பயன்படுத்தி நாங்க கேப்டன் மாதிரி அப்படின்னு அந்த இடத்துல வந்து வச்சாங்க.
அப்ப அவங்க கட்சியில வந்து தலைவரே இல்லையாங்க சார். நம்மளுடைய தலைவரோட படத்தை பயன்படுத்துறாங்க. அப்ப அவங்களுடைய கட்சியில வந்து தலைவர் இல்லைன்னு தானே அர்த்தம்.
கட்சியில தலைவர்கள் அவங்க கடை இல்லைங்கிறதுனாலதான் இதை ப்ரமோட் பண்ணி இவருக்கு அடுத்ததை நாங்கிறத கொண்டு போய் இதை பிம்பமா வச்சு, அதாவது நம்ம கேப்டன் வந்து நிஜம், அவங்க நிழல், அந்த நேரத்தை அந்த நிஜத்தை வந்து நிழலாக்க முயற்சி பண்றாங்க. அது நடக்காது.
சார், அது வந்து எந்த ஒரு சோசியல் மீடியாவிலுமே இதுவரையும் ஒரு அறிவிப்பு அவங்க தரப்புல இருந்தும் வரல. இது முக்கியமா சொல்ல போனா தவெக அப்படின்ற இந்த புதிய இயக்கம் தான் இதை வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. அவங்க தரப்புல இருந்து, அதாவது தவெக தலைவர் விஜய் அவர்களும் எந்த ஒரு மீடியா மூலியமும் சொல்ல, எந்த ஒரு மேடையிலுமே அறிவிக்கல, நாங்க வந்து தலைவர் இவர் வந்து என்னுடைய தலைவரா நாங்க வந்து ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது எப்படி இவங்களை வந்து அனுமதிக்கிறாங்க? அவங்க வந்து கண்டனம் அவங்களுடைய தொண்டர்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம்ல.
நீங்க சொல்ற தவெக கட்சி தலைவரோட அப்பா வந்து பல பேட்டியில பல தருணத்துல என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, என் மகன் முன்னேற்றத்துக்கு மெயின் காரணம் வந்து விஜய் கேப்டன் தான். விஜய் இன்னைக்கு ஒரு ஆளா இருக்காரு, விஜய் வந்து இந்த லெவல்ல இருக்காருன்னு இருக்கிறதுக்கு காரணமே வந்து கேப்டன் தாங்கிறத அவர் இப்போ எப்போ பதிய வச்சுட்டார். சி சந்திரசேகரும் நம்ம கேப்டனும் நெருங்கிய கால நண்பர்கள். அந்த நட்பின் அடிப்படையிலும் இந்த ஒருத்தரோட வளர்ச்சி முன்னேற்றத்தின் காரணமாக நம்ம கேப்டன் பண்ணத்தை இவங்க என்ன அட்வான்டேஜா பயன்படுத்திக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த தம்பிங்கிற ரோலை வச்சு இதை ப்ரமோட் பண்ணி கேப்டன் விஷுவலை வச்சுக்கிட்டு கேப்டன் அண்ணன் நான் தம்பி அப்படின்ட்டு அந்த விஷுவலை வச்சுதான் கொண்டு வராங்களே தவிர மறைமுகமா ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. கேப்டனுக்கு அடுத்தது நான் அப்படின்னு. லட்ச மக்கள் இல்ல, கோடி மக்களால விரும்பத்தக்க நம்ம கேப்டன் மாதிரி இனிமே யாரும் அரசியல் கட்சியை ஆரம்பிக்க முடியாது. அந்த அளவுக்கு யாராலையும் டிராவல் பண்ணவும் முடியாது. இன்னிய வரைக்கும் கேப்டனால் தான் நான் உயர்ந்தேன்னு சொல்லிட்டு விஜய் ஒரு வரி கூட இந்த பேட்டிலையும் சொன்னதே கிடையாது. இப்போ கேப்டன் படத்தை எதுக்காக பயன்படுத்துறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு அரசியல் ப்ரமோஷன் வேணும், அதை வச்சு அவங்க முன்னேறணும், அவ்வளவுதான். நான்
அப்ப அவங்களுக்கு கொள்கை இல்லையாங்க சார்? கொள்கை என்ன இருக்கு?
கொள்கை இது வரைக்குமே அவர் சொல்லலையே. ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சு, இதுக்கெல்லாம் நைட்டு மிட் நைட்ல போய் ஒரு மாஸ்கை போட்டு போய் உட்காந்து ஏற்றி வந்துட்டு இதுக்கு உடனே ஜல்லிக்கட்டு காரணம் ஆயிடுமா? இல்ல எவ்வளவோ
விஜயே வந்து சினிமாவில கேப்டனுடைய முகம் வேணும்னு சொல்லிட்டு கோட் படத்துல அந்நியாரே உத்தரவு கொடுத்தாங்க. அது கூட அவங்களுக்கு நினைவு இல்லாமல் அரசியல் கட்சி விமர்சிக்கிறாங்க. ஏன் எம்ஜிஆர் படத்தை பயன்படுத்தக்கூடாது, எம்ஜிஆர் படத்தை ஏன் நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் அவங்க முன்வைக்கிறாங்க.
அதாவது கொள்கைன்னு ஒண்ணு இருக்கு, சும்மா பேருக்காக பயன்படுத்துறதுங்கிறது ஒண்ணு இருக்கு. நம்ம கேப்டன் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எம்ஜிஆர் வந்து தன்னோட முன்னோடியா எடுத்துக்கிட்டு அவர் வழி தோற்றலா வந்து ஏழை மக்களுக்கு நல்லது பண்றதாகட்டும், ஏதாவதாகட்டும், ஒரு வெள்ளம் புயலாகட்டும், முதல் நிதி வந்து எந்த தமிழகத்தின் எந்த கடை கோடியில ஒரு கஷ்டமா இருந்தாலும் முதல் நன்கொடை வந்து நம்மால் தான். அதுக்கப்புறம் கொடுத்துதான் பேப்பர்லயே வரும்.
கலைஞர் கருணாநிதி வந்து இந்தியாவோட மூத்த அரசியல்வாதின்னு சொல்றாங்க. ஆனா அவரோட படத்தை இப்ப இவங்க பயன்படுத்த முடியுமா? ஏன்னா இப்ப திமுகன்னு ஒரு கழகம், அவங்க குடும்பத்துல ஆட்கள்லாம் இருக்காங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இருக்காரு, அவங்களுடைய பையன் இருக்காரு. அவங்களுடைய தலைவரை இவங்க பயன்படுத்த முடியுமா?
பயன்படுத்தி பார்த்தாங்கன்னா அதோட ரிசல்ட் என்னன்னு அவங்களுக்கே தெரியும், பயன்படுத்த மாட்டாங்க.
ம். ஆதவ் அர்ஜுன் அப்படின்றவரு கேப்டனால முடியல அப்படின்னு சொல்லி ஒரு தவறுதலாக ஒரு வார்த்தையை வந்து பேசியிருக்காரு. கேப்டனால முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல உலகத்துல இருக்கக்கூடிய கேப்டன் நேசிக்கக்கூடிய அனைத்து தொண்டர்களும் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க.
கேப்டன்ங்கிறது வந்து ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி, அதுல இருக்கிற அந்த சின்ன கிளை மாதிரி தான் ஆதவ் அர்ஜுன். அவன் உடஞ்சி விழுறத பத்தியோ அவன் பேசுறத பத்தி எல்லாம் கவலையே படக்கூடாது, புரியுதுங்களா? ஆதவ அர்ஜுன்ங்கிறது ஃபர்ஸ்ட் யாருன்னு கேட்டீங்கன்னா லாட்ரி சீட்டு மார்ட்டினோட மருமகன், புரியுதுங்களா?
ம்.
விசிகா கட்சியில முதல்ல இருந்தாப்ல. விசிகா கட்சியில அந்த மரியாதை சரியில்லை இந்த மரியாதை சரியில்லைன்னு சொல்லிட்டு புதுசா கட்சி விஜய் ஆரம்பிக்கும் போது விஜய் கட்சியில வந்து ஜாயின் பண்ணாங்க. அவருக்கெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு கொள்கை பிடிப்பும் தெரியாது, மக்கள்கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியாது, மக்கள்கிட்ட எப்படி அப்ரோச் பண்றதுன்னு தெரியாது, என்ன நாட்டுல நடக்குதுன்னே ஆதவார்ஜுனுக்கெல்லாம் தெரியாது.
ம். ஆமா.
ஏன்னா ஏறினா காரு, இறங்கினா காரு, பிளைட்டு, இதுதான் அவரோட வாழ்க்கை, புரியுதுங்களா?
ம்.
அடிப்படை மக்களோட வாழ்வாதாரம் என்னன்னு தெரியாத ஆதவா அர்ஜுன் மாதிரி எல்லாம் பேசுறதுன்னா நீங்க மைண்ட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நமக்குதான் பைத்தியம் முடியும்.
அப்புறம் ஏன் சார் விஜய் வந்து பக்கத்துல வச்சிருக்காரு அவரு?
இவருக்கு என்ன தெரியுதோ அதை அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி விசி திருமாவளவன் வந்ததுனால கொஞ்சம் மூளை இருக்குங்கிறத அதை யூஸ் பண்ணி இவர் பண்ணிட்டு இருக்காரு தவிர, ஏன்னா இப்பதானே விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காப்ல, ஏன்னா என்ன ஏதுங்கிறதெல்லாம் தெரியாதுல்ல, தெரியாதுங்கிறத இவரை பயன்படுத்திக்கிறாரு. ஆனா இவரே ஒண்ணும் தெரியாதுங்கிறது விசிகாவுக்கு உள்ளவங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்.
அதனால இவர் இப்ப வந்திருக்காரு. இப்ப விஜய் இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இவர் கட்சிக்கு வந்துட்டாரு. நாளைக்கு வந்து சூரியோ யாரோ ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா அடுத்த கட்சிக்கு போயிருவாரு.
ம். ம்.
இந்த கட்சி தாவல் தடை சட்டம்னு ஒண்ணு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், மெயினா இது பாதிக்கப்பட போறது யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த ஆதவ கட்சி தான்.
ம்.
இன்னொன்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அதை ஷார்ட்டா முடிச்சிடறேன்.
ம்.
கேப்டனாலே முடியல, விஜயாலதான் முடியும்னு சொன்னவர். ஒரே ஒரு விஷயம் பச்சையா சொல்ல போனா, கேப்டன் வளர்ந்து முடிச்ச பிறகுதான் விஜயே வளர ஆரம்பிக்கிறார், பிறந்து பிறந்து வளர ஆரம்பிக்கிறாரு.
உண்மை சார். ஒரு ஏணி இல்ல 10 ஏணி வச்சாலும் எட்டாது.
எட்டாது.
அது விஜயே வந்து ஒத்துக்க மாட்டாரு.
அது நான் சொல்லிட்டேன். அது அவங்க தலைவர்கிட்டே கேட்டாலே ஆதவ அர்ஜுனாவுக்கு பதில் சொல்லிடுவாரு. அதை பணிவா நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆதவ அர்ஜுனா வந்து கேப்டனை பத்தி தெரியலன்னா அவரோட தலைவர் இருக்கா அவருங்க, தவெக தலைவர், அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கேப்டன் போல அவர் இருக்காராங்கிறது மனசாட்சியை தொட்டு ரெண்டு பேருமே மனசுல கை வச்சு சொன்னாங்கன்னா போதும்.
ம்.
இந்த சொக்கத்தங்கம் வந்து எல்லார் மனசுலயும் இருக்கு. எங்க உங்க மனசுல என் மனசுல இல்ல, எல்லார் மனசுலயும் இருக்கு. எல்லார் மனசுல இருக்கா நம்ம போக்குள்ள கூட தான் வந்துட்டு இருக்கு. நம்ம கெட்டது நடக்குன்னு நினைக்காது, என்னைக்குமே நம்ம நல்லதுதான் நினைக்கும். இதை வந்து நல்லபடியா நீங்க படத்தை வச்சுட்டு இன்னும் மென்மேலும் உங்க சேனலை சிறப்பாக எங்க மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி.
ஓகேங்க சார், thank you sir.